உங்கள் காவேரி நான் வரேன். என்ன ஒரு வெற்றிங்க உண்மையுமே. ஹைப்பில் இருபதாவது இடம் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ லாஸ்ட் இன்டர்வியூவில் எனக்கும் ஸ்பெஷலான விஷயமும் இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அவ்வளோதான், பிர பிரணவ் வர டைம் வந்துருச்சு. அதுக்குள்ளே ஒரு சின்ன வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது நைட்லேருந்து ஈவினிங்லேருந்து நினச்சிட்டு இருந்தேன். டுவெண்ட்டீத்து பொசிஷன், அதாவது இருபதாவது இடத்துல இருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஹைப்பில் எல்லாருமே லைக் பண்ணி க கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இதில் என்னுடைய கமெண்ட்க்கு ரிப்ளை அசார் அவர் கொடுத்துருந்தார். ரொம்ப ஹாப்பி. என்னென்னா ரொம்ப ஸ்பெஷலாக அந்த கமெண்ட் அவர் எடுத்துக்கிட்டு ஸோ அது மட்டும் இல்லை, இந்த எபிசோட்க்கு எவ்வளோ ஒர்க் பண்ணேன் அப்படின்ட்டு அந்த இடத்துலேருந்து அவர் ஒரு வீடியோவும் கொடுத்துருக்காரு, அதையும் பேசலாம். ஸோ இந்த கமெண்ட் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ரொம்ப ஹாப்பி. என்னுடைய கமெண்ட் வந்து ஒருத்தருக்கு இவ்வளோ ஒரு ஹானர் கொடுத்துருக்கு அப்படின்னா, ஸோ ஒரு இருபதுக்கு மேற்பட்ட இன்டர்வியூ பார்த்து தான் இந்த எந்த கொஸ்டினும் ரிப்பீட்டடாக வரக்கூடாதுன்ட்டு நிறையா விஷயங்கள் அவாய்ட் பண்ணி அதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்பெஷலான வேர்டு சொல்லியிருக்காரு. இந்த கமாண்ட் வந்து எனக்கு ஒரு மெடல் கொடுத்த மாதிரி அப்படின்ட்டு. அப்போ பாப்பா நேற்றுன்னா லக்ஷ்மியை கையில் பிடிக்க முடியல பார்த்துங்க சந்தோஷத்தில். இருந்தாலும் அசார் அவர்கள் இது பற்றி அழகாக சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்டில், நாற்பத்தி ரெண்டு சேட்டலைட் சேனலில் ஒர்க் பண்ணியிருக்கேன், முப்பத்தி ஆறு யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணியிருக்கேன்ட்டு. ஏன்னா நான் ஒரு வார்த்தை என்னுடைய கமெண்டில் சொல்லியிருந்தேன், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த வி இன்டர்வியூவில் நல்லா ஷோ ஆச்சு அப்படிங்கிறது அது நான் பர்சனலாக ஃபீல் பண்ண ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்ப நுணுக்கமாக கேள்விகள், என்டர்டெயின்மெண்ட்டாக. நானுமே அந்த எபிசோட்ஸ் அப்புறம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சேன். சீரியஸாக சொல்லணுன்னா நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் டீட்டெயில்டாக ஒருத்தங்களோட எல்லா விஷயங்களும் இன்டர்வியூவாக இருக்கட்டும், ரிவ்யூவாக இருக்கட்டும், எதுவுமே கொடுக்கல. ஆனால் சரி கமெண்ட்லேயாச்சும் சொல்லணும் அப்படின்ட்டு நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறத பேசலாமா? ரசிகர்களோட பங்கு அதிகமாக நிறைஞ்ச இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஃபேன்ஸோட இந்த கியூஏ கொஷின்லேருந்து ஃபேன் பேஜஸ் அது மாதிரிலாம் நிறைய இன் இன்வால்வ் ஆயிருந்தது அந்த இன்டர்வியூ இல்லையா? ஸோ அது மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு பின்னாடி அதில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எங்கள் கேள்விக்கு ஃபஸ்ட்டே பதில் இருந்துச்சு நான் சொல்லியிருக்கேன். என்னென்னா விக்கா இன்டர்வியூ அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம் இல்லையா? இல்லை, நாங்கள் விஜய் காவேரி தனித்தனியாக இன்டர்வியூ அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. ஒவ்வொரு நிமிஷமும் எல்பி பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள், அப்புறம் மட்டும் இல்லை பிடிச்ச பாடலோட லி லிஸ்ட்டு, அதாவது மோட்டிவேஷன், சேட், ஹாப்பின்னு நிறைய விஷயங்கள், அம்மாவோட சாப்பாடுலேருந்து கெரியரோட விருப்பம் வரைக்கும், கவிதை முதல் ரசிகர்களோட கிஃப்ட் வரைக்கும், அப்புறம் பெஸ்ட் எம்என் சீன் எது அப்படின்ட்டு அதை எந்த சீன் அப்படின்னு நோட் பண்ணியே போட்டிருந்தாங்க. அதுலேருந்து ஃபேவரட் மூவி கேரக்டர் வரை அப்படின்ட்டு என்னென்ன மூவிலாம் அவங்க விருப்பப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது கேரக்டராக விஷயம். அதை மட்டும் இல்லை, அவங்களுடைய நெகட்டிவ் வைபுக்கு அது பயங்கரமாக நேற்று எல்பி ஃபேன்ஸ்லாம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க பார்த்துங்க. சரியான பதிலடி கொடுத்துருந்தாங்க எல்பி. அப்புறம் வீடியோ முடிஞ்சு விடுமோன்ட்டு டைமை நான் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஐயோ இன்னும் எவ்வளோ டியூரேஷன் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு அந்த ஃபீல் ஃபஸ்ட் டைம் வந்துருச்சு இருந்தது. அப்புறம் கேள்வியும் கேள்வி கேட்ட விதமும் அதை திறம்பட கையாண்ட விதமும் நல்லா இருந்துச்சு. செலிப்ரிட்டிஸ் இன்டர்வியூலேயே ஒரு ஸ்பெஷலாக பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்ட்டு காலத்திற்கும் இது ஒரு பொக்கிஷமாக நம்ம மனசில் இருக்கும் அப்படின்ட்டு அதில் ஸ்பெஷலாக நான் மென்ஷன் பண்ணது. பர்சனலாக சொல்லணுன்னா it shows your field experience, thank you அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையாகவே சொல்லணுன்னா ஸ்பான்சர் கிஃப்ட் வச்சுருந்தாரு. அப்புறம் வந்து இந்த கார்டெல்லாம் பிரிண்ட் பண்ணி இந்த ஃபேன் பேஜஸோட இந்த கியூஏ கொஷின்லாம் ஒரு கார்டு பிரிண்ட் பண்ணி இப்போது விஜய் டெலிவிஷனில் ஒரு ஷோ பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு செமையாக பண்ணியிருந்தார். அவருக்கு கிடைச்ச இரவு பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை, ஏன்னா டெய்லியும் அவர் பிஸியாக இருப்பார் இல்லையா, அது மாதிரி இருபத்தி நான்குக்கு மேற் மேற்பட்ட இன்டர்வியூ எல்பி இது பார்த்தேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பார். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதில் அவர் வந்து நம்மளுடைய கமாண்டை வந்து ஒரு மெடல் கொடுத்த லெவலுக்கு உண்மையுமே ஒருத்தருக்கு என்னங்க பாராட்டு, கமாண்டு தாங்க ஃபஸ்ட்டு. அங்கேருந்து தான் அவங்க எனர்ஜி பூஸ்டப் பார்க்குறாங்க. சீரியஸ்லி அவர் இவ்வளோ இன்டர்வியூ பண்ணியிருந்தாலும் எல்பியோட இன்டர்வியூ இந்த ஹைப்பானது டுவெண்ட்டித் பொசிஷனில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு டாப் டென்னில் வந்துடும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருக்கு பெரிய பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஒரு பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இன்னும் season sorry interviews part two இருக்குது, அது ஒன்று எதிர்பார்ப்புகளோடு இருக்கேன். ஓகே, பிரணவ் வந்துருவான், கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஆன்லைன் வருவேன். எது இம்பார்ட்டண்டாக இருந்தாலும் அப்புறம் பேசலாம். பையன் போய் சாப்பாடு ஊட்டணும்ல. ஸ்டேடியம்.